NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பான நிகழ்ச்சி Myyal திரைப்படத்தை பற்றி விமர்சனம். ஜகான் சினி கிரியேஷன்ஸ் LLP சார்பில் அனுபமா விக்ரம் சிங் மற்றும் வேணுகோபால் ஆர் தயாரித்து Myyal படத்தை எழுதி இயக்கியிருக்கிறார் AGP Ezhumalai. இதில் சேது, சம்ருத்தி, தாரா, PL Thenappan, மறைந்த சூப்பர் குட் சுப்பிரமணி, ரத்னகலா, CM Bala மற்றும் நடித்துள்ளனர். படக்குழுவினர்கள் கதை, திரைக்கதை, வசனம் ஜெயமோகன், இசை அமர்கித் எஸ், ஒளிப்பதிவு பாலா பழனியப்பன், எடிட்டர் வெற்றி சண்முகம், PRO Suresh Chandra மற்றும் அப்துல் நாசர். திருட்டு தொழிலை செய்து வரும் சேது ஒரு கிராமத்தில் இரவு நேரத்தில் ஆடு திருட செல்கிறார். எதிர்பாராத விதமாக கிராமத்து மக்களிடம் சிக்கும் போது அங்கிருந்து தப்பி கிணற்றுக்குள் குதித்து பதுங்கிக் கொள்கிறார். அந்த கிணற்றின் அருகே ஊரை ஒதுக்கி வைத்திருக்கும் மந்திரக்கிழவியின் வீடு இருப்பதால் கிராம மக்கள் பயந்து திரும்பி சென்று விடுகின்றனர். அதே நாள் இரவில் அந்த கிராம ஜமீன்தார் PL Thenappan வாரிசுகள் இல்லாத சித்தப்பா சித்தியை சொத்துக்கு ஆசைப்பட்டு அடியாட்களை வைத்து கொலை செய்து விடுகிறார். ஆடு திருட்டு சம்பவத்தையும் கொலை சம்பவத்தையும் இன்ஸ்பெக்டர் RP Bala விசாரணை மேற்கொள்கிறார். இந்நிலையில் கிணற்றில் விழுந்த சேதுவை மந்திரக்கிழவியின் பேத்தி சம்ருத்தி தாரா காப்பாற்றி முதலுதவி செய்து அடைக்கலம் கொடுக்கிறார். போலீஸ் கெடுபிடி கிராமத்து மக்கள் நடமாட்டம் இருப்பதால் சேது அந்த குடிசையிலே தங்கி வைத்தியம் செய்து கொள்கிறார். சம்ருத்தி சேதுவை பார்த்தவுடன் காதலிக்க தொடங்கி முதலில் திருடன் என்று சொல்லி மறுக்கும் சேது பின்னர் சம்மதம் தெரிவிக்கிறார். நன்கு குணமானவுடன் சொந்த ஊருக்கு சென்று திருமணத்துக்கு ஏற்பாடு செய்வதாக கூறி மந்திரக்கிழவி உதவியுடன் இரவில் பஸ்ஸில் தப்பி சென்று விடுகிறார். இந்நிலையில் கொலை சம்பவத்திற்கு காரணம் ஜமீன்தார் தேனப்பன் தான் என்று கண்டுபிடிக்கும் இன்ஸ்பெக்டர் அவர் கைது செய்ய முடிவு செய்கிறார். இதனை அறிந்து கொள்ளும் ஜமீன்தார் இன்ஸ்பெக்டர் பாலாவிற்கு லட்சக்கணக்கில் பணம் கொடுத்து தன் அடியாட்கள் இருவரை குற்றவாளியாக கைது செய்து என்கவுண்டர் செய்ய சொல்கிறார். அந்த இரு அடியாட்களை கைது செய்ய செல்லும் இன்ஸ்பெக்டரால் ஒருவரைத்தான் சுட முடிந்தது, மற்றொருவர் தப்பித்து விடுகிறார். இந்த இடைப்பட்ட நாட்களில் ஊருக்கு செல்லும் சேது திருட்டு தொழிலுக்கு முழுக்கு போட்டுவிட்டு புது வாழ்க்கையை வாழ வீட்டை விற்று நகை புடவை வாங்கி கொண்டு திருமணம் செய்து கொள்ள காதலி ஊருக்கு செல்கிறார். அந்த நேரத்தில் என்கவுண்டர் ஆளை தேடிக் கொண்டிருக்கும் போலீஸ் கண்ணில் பட தப்பிக்க நினைக்கும் சேதுவை கைது செய்து அவன் திருடன் என்பதை அறிந்து கொலைப்பழியை சேது மேல் போட திட்டமிடுகிறார் இன்ஸ்பெக்டர் பாலா. போலீஸ் நிலையத்தில் துன்புறுத்தப்படும் சேது பொய்யான கொலைப்பழியை ஏற்றுக்கொண்டாரா, அங்கிருந்து தப்பித்து காதல் திருமணம் செய்து கொண்டாரா, நடந்தது என்ன என்பதே படத்தின் முடிவு. சேது ஏற்கனவே மைனா படத்தில் போலீஸ் இன்ஸ்பெக்டராக முத்திரை பதித்தவர். இப்போது கதாநாயகனாக களமிறங்கியிருக்கும் போது சேது ஆடு திருடனாக இரவில் பதுங்கி பதுங்கி திருட எடுக்கும் முயற்சிகள், காதலில் விழுவது, புது வாழ்க்கையை கிடைக்கப் போவதை நினைத்து சந்தோஷப்படுவது, போலீசிடம் சிக்கி சித்திரவதை அனுபவிப்பதும், பின்னர் வெகுண்டிருந்து விரோதிகளை துவம்சம் செய்யும் காட்சிகள், காதலியின் முடிவை நினைத்து பதறி துடிப்பது என்று அழுத்தமான நடிப்பால் கவர்கிறார். காதலியாக சம்ரித்தி தாரா அல்லி கதாபாத்திர துடுக்கான பேச்சு, கேலி கிண்டல், காதல் பரிதவிப்பு, தப்பிக்க எடுக்கும் சோக முடிவு என்று ஏத்தமாக நடித்துள்ளார். வில்லன்களாக PL Thenappan, இன்ஸ்பெக்டராக CM Bala, சூனிய கிழவி ஆக ரத்னகலா, போலீஸ் ஏட்டாக மறைந்த சூப்பர் குட் சுப்பிரமணியம் மற்றும் பலர் முக்கிய கதாபாத்திரம் நடித்திருக்கிறார்கள். ஒளிப்பதிவாளர் பாலா பழனியப்பன் கிராமத்து மண்மனம் மாறாமல் இயற்கையுடன் காட்சிகளை கொடுத்திருக்கிறார். இசையமைப்பாளர் அமர்கித் எஸ் இசை மற்றும் பின்னணி இசை படத்திற்கு பலம். எடிட்டர் வெற்றி சண்முகம் கவனம் செலுத்தி சார்பாக எழுத்தாளர் ஜெயமோகன் கதையில் கிராமத்தில் நடக்கும் திருட்டு கொலை, அதை விசாரிக்க வரும் போலீஸ் சம்பந்தப்பட்ட கதையில் பணம் இருந்தால் எதையும் சாதிக்கலாம், அப்பாவிகள் தண்டிக்கப்படலாம் என்பதை திரைக்கதை அமைத்து திருந்தி வாழ நினைக்கும் இளைஞனின் வாழ்வில் ஏற்படும் துன்பங்கள், அவனின் உரிமைகள் பறிக்கப்பட்டு நிர்கதியாக நிற்கும் அவலத்தையும் பறிபோன காதல் பழிவாங்குதல் என்பதை மையமாக வைத்து இயக்கியிருந்தாலும் சுவாரஸ்யம் இல்லாமல் தொய்வோடு கொடுத்துள்ளார் இயக்குனர் ஏபிஜி ஏழுமலை. மொத்தத்தில் ஜஹான் சினி கிரேஸ் ALP சார்பில் அனுபமா விக்ரம் சிங் மற்றும் வேணுகோபால் ஆகியோர் இணைந்து தயாரித்திருக்கும் மையல். இப்படிப்பட்ட கதைகள் மைனா சாயல்லே எடுக்கப்பட்டிருக்கும் இந்த படம். அந்த மைனா பிடித்த ரசிகர்களுக்கு கண்டிப்பாக இது பிடிக்கலாம். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தை செய்தியில் உங்களை சந்திக்கிறேன்.